Puducherry மின்துறை மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முகமை இணைந்து பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் மூலம் வீட்டு மேற்கூரைகளின் மேல் சூரிய ஒளி மின் நிலையம் நிறுவுவதன் நன்மைகள் குறித்து பொதுமக்கள் அனைவரும் அறிந்து கொள்வதற்கும் இத்திட்டத்தில் சேர்ந்து கொள்வதற்காகவும் ஒரு விழிப்புணர்வு முகாம் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலை புதுச்சேரி லாஸ்பேட்டை அசோக் நகரில் அமைந்துள்ள சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் மின்துறை செயலாளர் திருமதி முத்தம்மா ஐஏஎஸ், கண்காணிப்பு பொறியாளர் திரு சண்முகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் முப்பதுக்கும் மேற்பட்ட சோலார் மின் உற்பத்தி நிறுவனங்களும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி மின்சாரத்துறையினுடைய சார்பாக வந்து பிரதம மந்திரியினுடைய சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் கீழே வந்து இன்றைக்கி ஒரு கேம்ப் வந்து புதுவையில் லாஸ்பேட்டில் இருக்கக்கூடிய வள்ளலார் பள்ளிக்கு எதிர இருக்கக்கூடிய கம்யூனிட்டி ஹாலில் நடத்தப்பட்டது. இந்த கேம்பில் வந்து புதுவையினுடைய புதுவை அரசினுடைய மின்சாரத்துறையினுடைய சீனியர் ஆஃபீஸர்ஸ், ரெனியூவபிள் எனர்ஜி ஏஜென்சியினுடைய சீனியர் ஆஃபீஸர்ஸ், பேங்க் இந்தியன் பேங்க்கினுடைய டிஜிஎம் மற்றும் அவர்களுடைய லீட் பேங்க் மேனேஜர் மற்றும் ஏறக்குறைய முப்பத்து முப்பது இந்த சூரிய வீடு மின் மின்சார திட்டத்தினுடைய வெண்டர்ஸ் வந்து ஏறக்குறைய இருபது முப்பது வெண்டர்ஸும் இந்த கேம்பில் வந்து பங்கேற்று கொண்டார்கள். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட அப்ளிகேஷன்ஸ் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க, ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணியிருக்காங்க பொதுமக்கள். இதில் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது போல் இந்த இலவச மின்சார திட்டத்தின் கீழே வந்து த்ரீ கிலோவாட் வரைக்கும் நீங்கள் வந்து சோலார் ரூஃப்டாப் சோலார் போடும் பொழுது அதற்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து மானியமாக வழங்கப்படுகிறது. அந்த எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் அல்லாமல் மீதம் இருக்கக்கூடிய ஒரு லட்சம் ரூபாய் வந்து இதற்கு தேவைப்படும். ஒரு வேளை three kilowatt rooftop solar போடணும்னா அந்த ஒரு லட்சம் ரூபாயும் கூட வங்கிகள் மூலமாக ரொம்ப குறைவான சதவிகிதத்தில் லோனும் வந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதுவும் அரசே வந்து அதற்கான ஆயத்த பணிகளை செய்து கொடுக்கிறது. அது எத்தனை பர்சன்ட்னு பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்டில் அதுவுமே கொடுக்குறாங்க. ஸோ ஆக இப்படி ஒரு த்ரீ கிலோவாட் நீங்கள் நம்மளோட வீட்டில் வந்து சூரிய மின்சார ஜென்ரேட் பண்ணுறதுக்கான ரூஃப் டாப் சோலார் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு ஐந்து வருஷம் கழித்து நீங்கள் எந்த சோ எலக்ட்ரிசிட்டி பில்லுமே பே பண்ணவே வேண்டாம். யாருமே அதற்கான கட்டணத்தை செலுத்த வேண்டிய அவசியமே இருக்காது. மாறாக அதிகமான யூனிட்ஸ் ஜென்ரேட், அதாவது ஜென்ரேட் பண்ணும் பட்சத்தில் வந்து கவர்மெண்ட் வந்து எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் வந்து எத்தனை யூனிட் அவர்கள் வந்து ஜென்ரேட் பண்ணுகிறார்களோ அத்தனை யூனிட்டுக்கான பணத்தையும் விலையையும் வந்து திருப்பி கன்சியூமர்ஸுக்கே வந்து கொடுப்பதற்கான, வாடிக்கையாளர்களுக்கே கொடுப்பதற்கான ஆயத்தமும் இந்த சிஸ்டத்தில் இருக்குது. இது எல்லாமே ஆன்லைன் சிஸ்டம் தான். ரொம்ப ஈஸியாக இந்த சிஸ்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான எல்லா அசிஸ்டன்ஸையும் கொடுக்கறதுக்கு எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஹெல்ப் டெஸ்க் ஒன்று வச்சுருக்கோம். அதற்கான நம்பர்ஸையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ எங்களுடைய ரெக்வெஸ்ட் என்ன, எங்களுடைய ரெக்வெஸ்ட் நம்முடைய மக்களுக்கு என்ன, பொதுமக்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யார் வீட்டில எல்லாம் நிழல் இல்லாத சோலார் போடுவதற்கான இடம் இருக்கிறதோ தங்களுடைய ரூஃப் டாப்பில், அவங்க எல்லாரும் எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்டை அணுகி, இல்லை வெண்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இதே மாதிரியான கேம்ப்ஸ் வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் மின்சாரத்துறை பண்ணுவதற்கான முயற்சிகளை எடுத்து வரும். ஸோ அந்த கேம்பில் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட அப்ளிகேஷன்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணீங்கன்னா இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வந்து மின்சாரத்துறை செய்யும் என்று சொல்லிக்கொள்கிறேன். அதுதான் என்னுடைய ரெக்வெஸ்ட்டும். ஸோ இதை நம்ம எல்லாரும் பண்ணோம்னா Union Territory of Puducherry, Puduvai union பிரதேசம் வந்து நாட்டிலேயே ஒரு முதல் யூனியன் பிரதேசமாக சோலார் ரூஃப்டாப் திட்டத்தில் வந்து நாம் செயல்படுத்த முடியும். அது உங்களுடைய சப்போர்ட்டால தான் முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த கேம்பில் நம்மளோடு சேர்ந்து வந்த வெண்டர்ஸ் மற்றும் இந்தியன் பேங்க் மற்றும் அவர்களை சார்ந்த மற்ற பப்ளிக் செக்டர் பேங்க்ஸு, மின்சாரத்துறை மற்றும் அதனுடைய அனைத்து சீனியர் ஆஃபீஸர்ஸ், முக்கியமாக பொதுமக்கள், மீடியா நண்பர்கள், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மின்சாரத்துறையினுடைய சார்பாக எங்கள் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் அப்படின்னு ஒரு ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க பாண்டிச்சேரியில். இந்த ஸ்கீமுடைய நோக்கம் என்ன? இதுக்காக வந்து முகாம்லாம் இன்றைக்கி போட்டிருக்கீங்க. இதை பற்றி கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் என்றது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற திட்டம். இது பொதுமக்கள் வீடுகளுக்கான திட்டம். இந்த டொமஸ்டிக் கன்சியூமர்ஸ் இதனால் இந்த திட்டத்தின் கீழே வந்து தொன் டொம் வீடுகளில் மேற்கூரை, அதாவது தளங்களில் இருக்கிற எம்டி ஸ்பேஸ், வேக்கன்ட் ஸ்பேஸ், நிழல் இல்லாத ஒரு இடத்துல வந்து சூரிய தகடுகளை பொருத்தி ஒன்றிலிருந்து மூன்று கிலோவாட் வரை வந்து மின் நிலையங்கள், சூரிய மின் நிலையங்களை வந்து அமைக்கும்போது அதற்கு எழுபத்தெட்டாயிரம் வந்து கவர்மெண்ட் வந்து சப்சிடி மானியமாக கொடுக்குறாங்க. இது இதனால் வந்து எல்லா டொமஸ்டிக் கன்சியூமர்ஸ் எல்லாருடைய மின் கட்டணம் வந்து வெகுவாக குறைந்து ஜீரோன்ற அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. முதல் ஒரு குல் கிலோவாட்டுக்கு வந்து முப்பதாயிரம் சப்சிடி, இரண்டு கிலோவாட்டுக்கு வந்து அறுபதாயிரம் சப்சிடி, மூன்று கிலோவாட் என்றால் எழுபத்தெட்டு எழுபத்தெட்டாயிரம். அதாவது முதல் ஒரு கிலோவாட்டுக்கும் இரண்டாவது கிலோவாட்டுக்கும் முப்பதாயிரம் ஒரு கிலோவாட்டுக்கும், மூணாவது கிலோவாட்டு போடும்போது இது வந்து பதினெட்டாயிரம், மொத்தம் எழுபத்தெட்டாயிரம் வந்து இதனுடைய சப்சிடி. மொத்தமாக இது வந்து செலவு வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோவாட் ஆகிறதுக்கு வந்து ரெண்டு லட்சம் கிட்ட கிட்ட கிட்டத்தட்ட வந்து செலவு ஆகும். இதில் வந்து எழுபத்தெட்டாயிரம் சப்சிடி போக மீதி ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வந்து கன் கன்சியூமர் வந்து பேர் பண்ணோம். இதுக்கு வந்து சாஃப்ட் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். அதில் வந்து க எல்லா லீட் பேங்க்ஸ் எல்லாமே வந்து ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ஈவன் பத்து வருஷம் வந்து திருப்பி செலுத்துகிற அளவு கூட வந்து இதில் வந்து நம்ம வந்து லோன் வசதி செய்து கொடுக்குறோம். இதனால் வந்து மின் கட்டணம் வந்து க கட்ட வேண்டிய மின் கட்டணத்துக்கு பதில் இஎம்ஐயை வந்து ஒரு நாலு வருஷத்துலேருந்து ஐந்து வருஷம் வந்து அவங்க கட்டினாலே ஐந்தாவது வருடத்துலேருந்து அவங்க வந்து முழுமையாக பேங்க் லோன் அடைத்து விட்டு அடுத்து வந்து இருபத்தைந்து வருடங்களுக்கு வந்து இலவச மின்சாரம் பெற பெற முடியும்.
சரி சார், இந்த மூணு கிலோவாட்டுன்னு ஒரு இது வச்சிரு கணக்கு வச்சுருக்கீங்க சார். அதுக்கு மேலே வேணும்னா அவங்க என்ன பண்ணணும், எப்படி அதே மாதிரி இதை இதுக்காக வந்து யாரை அப்ரோச் பண்ணணும்? அதுக்குன்னு ஆஃபீஸில் எதுவும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கீங்களா, இல்லை ஆன்லைனில் பண்ணணுமா?
இது இதற்கான வந்து எல்லா பணியும் வந்து ஆன்லைனில் தான் செய்யணும். ஆன்லைனில் தான் செய்யணும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு டி டிவிஷன் வந்து இன் இன்சார்ஜ் கொடுத்துருக்குறோம். அதனுடைய தொலைபேசி எண்கள், மொபைல் எண்களை வந்து நம்ம விளம்பரப்படுத்தியிருக்கிறோம். அந்த மொபைல் நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணால் அனைத்து விவரங்களும் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த சப்சிடி வந்து நேரடியாக நுகர்வோருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். மத்திய அரசால் நேரடியாக வ வரவு வரவு வைக்கப்படும். இந்த பணி முடிந்து நம்ம இன்ஸ்பெக்ஷன் முடிந்து இது வந்து கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் நம்ம அப்லோட் பண்ணி சப்சிடி கிளைம் பண்ணும்போது ஒரு ப பதினைந்துலேருந்து ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே வந்து இந்த சப்சிடி வந்து நுகர்வோருடைய வங்கி கணக்கில் நேரடியாக வந்து சேரும்.
அதான் சார், இந்த மூணு கிலோவாட்டு சொன்னீங்க இல்லைங்களா சார், அதுக்கு மேலே வேணும்னா அவங்க எப்படி அதை அப்ரோச் பண்ணுறது சார்?
அதாவது அதுக்கு மேலேயும் பண்ணலாம். அதாவது ஒரு ஒரு வீட்டுகளுடைய தேவைக்கு பொறுத்தும் அவங்களுடைய மொட்டை அதாவது மேற்கூரையில் எவ்வளோ இடம் வேக்கன்ட் ஸ்பேஸ், நிழல் இல்லாத வெற்றிடம் வந்து எவ்வளோ இருக்குதுன்றதை பார்த்துட்டு அந்த அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து இந்த சோலார் பேனலை வந்து இன்ஸ்டால் பண்ணுவோம். இப்போ மூணு கிலோவாட் வரைக்கும் தான் வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. மூணு கிலோவாட்டுக்கு மேலே வந்து அவங்க இஷ்டம் போல் அவங்க செய்யலாம். பட் ஆனால் அதுக்கான சப்சிடி வந்து கவர்மெண்ட்டு தரல. இந்த இந்த திட்டத்தில் இல்லை. இந்த திட்டத்தில் மூணு கிலோவாட் வரைக்கும் தான் வந்து சப்சிடி. ஆனால் வந்து பொதுமக்கள் வந்து அதுக்கு மேலே வந்து அவங்க இன்ஸ்டால் பண்ணணும், அவங்களுக்கு தேவைக்காக பண்ணணும்னா பண்ணலாம். அதுவும் வந்து அவங்களுக்கு உண்மையிலே வந்து ஒரு பெனிஃபிட் வர பெனிஃபிட் ஆகும் அவங்களுக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உபரியாக அவங்க வந்து த தயாரிக்கிற மின்சாரம், அந்த ஜென்ரேட்டர் ஆகிற வந்து மின்சாரம் வந்து எங்களுடைய கிரிடுக்கு வரும்போது அது வந்து கணக்கிடப்பட்டு அது வந்து அவங்களோட பில் மாதாந்திர பில்லில் கழிக்கப்பட்டு ம பேலன்ஸ் தான் அவங்க கட்டுற மாதிரி வரும். வருட கடைசியில் வந்து அவங்க அவங்க யூஸ் பண்ண யூனிட்ஸ் வந்து குறைவாகவும் ஜென்ரேட் பண்ணது அதிகமாகவும் இருந்ததுன்னா எவ்வளோ ஜென்ரேட் அதிகமாக பண்ணியிருக்காங்களோ அந்த யூனிட்ஸை வந்து பணமாக அவங்களுடைய பேங்க்கில் வந்து வர வைக்கப்படும். ஒவ்வொரு ஆண்டினுடைய இறுதியில் இது செய்யப்படும்.
ரொம்ப நன்றி சார், தெளிவாக விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ இது சம்மந்தமாக வந்து பப்ளிக் வந்து இந்த இந்த முகாமுக்கு இங்கே இங்கே இந்த ஏரியாவில் இருக்கவங்க வருவாங்க. இன்னும் மற்ற ஏரியாவில் இருக்கவங்களுக்குலாம் நீங்கள் அந்த மாதிரி முகாம் நடத்துறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்க? அதை வந்து இல்லை அப்படி இல்லைன்னா அவங்க வந்து யாரை வந்து அப்ரோச் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
உண்மையிலே நாங்கள் வந்து இன்றைக்கி தான் வந்து இந்த முகாமை வந்து முதல் முதலாக வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த ஆரம்பித்தது வந்து பிப்ரவரி மாதத்துலேருந்து. அதுலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ முதல் முகாம் இதுதான். இதில் வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட வந்து பொதுமக்களுடைய ஆதரவு வந்து அதிகமாக கிடைச்சிருக்கு. நிறைய பேர் வந்து நாங்கள் எதிர்பார்த்தத விட நிறைய பேர் விசிட்டர்ஸ் நிறைய வந்திருக்காங்க. இது தகவல்களை வந்து பெறுவதற்கு ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கிறாங்க. இதுலலாம் இந்த திட்டம் வந்து கண்டிப்பாக வந்து பெரு பெரிய அளவில் வந்து வெற்றி அடையும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த மாதிரியான கேம்ப்ஸ் வந்து இங்கே மட்டும் கிடையாது, இன்னும் எதிர்காலத்தில் வந்து எல்லா புதுச்சேரியினுடைய எல்லா பகுதியிலையும் நாங்கள் வந்து நடத்த இருக்கிறோம். இப்போ புதுச்சேரி மட்டும் கிடையாது, வெளி மா நம்ம புதுச்சேரியினுடைய அதர் ரீஜன்ஸ் காரைக்கால், மாஹே, யானம் எல்லா பகுதியிலும் இந்த இந்த மாதிரி ஒரு கேம்ப் வந்து நடத்தப்படும். இதனுடைய இது இதற்காக வந்து நாங்கள் வந்து பொதுமக்களுடைய ஆதரவை எதிர்பார்க்குறோம்.
சரி சார், இது வந்து வீட்டு பயன்பாட்டுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீமா இல்லைன்னா வணிக பயன்பாட்டு இந்த கடையெல்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன ஸ்கீம் இருக்குது?
இந்த மாதிரியான வந்து இந்த பிரதம மந்திரி சூரியகர் இலவச மின்சார திட்டம் வந்து அதாவது வீடுகளுக்கு மட்டுமே பொருந்தும். அது வந்து சப்சிடி சப்சிடி வந்து ஒன் வீடுகளுக்கு மட்டும்தான் இருக்குது. அதாவது வணிக பயன்பாடு மற்றும் தொழிற்சாலைகளுக்கு இந்த இதனுடைய மானியம் வந்து கிடைக்காது. இது இந்த திட்டத்தில் வந்து அதுக்கான வழி இல்லை. அவங்க வந்து அவங்களும் வந்து ஆனால் இதை போடலாம். அதாவது இந்த சோலார் பேனல்ஸை வந்து எரெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி எரெக்ட் பண்ணி அவங்களும் வந்து அவங்களுடைய மின் கட்டணத்தை வந்து குறைக்கிறதுக்கு வழி இருக்குது. இது இது வந்து எல்லோருக்குமே வந்து ஒரு நல்ல திட்டம். நம்ம சூரிய ஒளியை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து கன்வென்ஷனல் எனர்ஜியிலேருந்து நான் கன்வென்ஷனல் எனர்ஜி யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து நம்ம சுற்றுப்புற சூழலுக்கு வந்து நம்ம வந்து நல்லது செய்கிறோம். ஒளிமயமான ஒரு அதாவது சூரிய ஒளியை ஃபுல்லாக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து இந்த திட்டம் வந்து வழி வழிவகுக்குது. அனைத்து நுகர்வோரும் இதை வந்து பயன்ப பயன்படுத்தலாம். இந்த சூரிய தகடுகளை பொருத்தி அவங்களுடைய மின் கட்டணத்தை குறைக்கலாம். இதை விட வந்து பார்த்திங்கன்னா இது ஏன் வந்து கமர்ஷியல் இண்டஸ்ட்ரியல் அந்த நுகர்வோருக்கு வந்து இந்த சப்சிடி இல்லைன்றதுனா எதனாலன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே மின் கட்டணம் வந்து அதிகம், வீடுகளுக்கு கொடுக்கக்கூடிய மின் கட்டணத்தை விட ரேட்டை விட இண்டஸ்ட்ரீஸ், கமர்ஷியல்ஸ் அந்த அவங்களுக்கெல்லாம் வந்து அதிகம். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து சூரிய மின் தகடுகளை பொருத்தி சூரிய சக்தியை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய மின் கட்டணம் தானாகவே குறையும். அதனால் அவங்களுக்கு சப்சிடியே தேவையில்லைன்றதால தான் இந்த வந்து நம்ம மத்திய அரசு வந்து இதை வந்து மற்ற கேட்டகரிஸை வந்து இந்த திட்டத்தில் வந்து கொண்டு வரல.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப பொதுமக்களுக்கு பயனுள்ள தகவல்களை சொல்லியிருக்கீங்க. பொ பொதுமக்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி தங்களுடைய மின் கட்டணத்தை குறைப்பதற்கு உண்டான வழிமுறைகளை செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போம். பிரதம மந்திரியின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் கீழ் வங்கிகளில் கடன் பெறுவதற்கான வழிமுறைகளை பற்றி இந்தியன் வங்கியின் மண்டல மேலாளர் நம்முடன் இருக்கின்றார். அவரிடம் நம்முடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறலாம். வணக்கம் சார்.
எனது பெயர் வந்து வெங்கட சுப்பிரமணியம். நான் வந்து எஸ்எல்பிசி கன்வீனராக இருக்கிறேன். இந்தியன் வங்கி சார்பில் நான் எஸ்எல்பிசி கன்வீனராக இந்த புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிறோம். இந்த சூரிய சூரியகர் திட்டத்தின் கீழே வந்து கடன் உதவி வழங்குவதற்கு பொதுமக்கள் வந்து ஜனஸ்மார்ட் போர்ட்டலுங்கிற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட போர்ட்டல் இருக்குது. அதன் மூலமாக தான் அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணணும். அந்த போர்ட்டல்லே அப்ளை பண்ணும்பொழுதே உங்களுடைய தேவை என்ன, மூணு எவ்வளோ கிலோவாட் நீங்கள் உங்களுடைய தேவை அப்படிங்கிறத இபி துறை மூலமாக நீங்கள் டிசைட் பண்ணி நீங்கள் அந்த போர்ட்டலில் அப்ளை பண்ணும்போது எந்த வங்கிக்கு உங்களுடைய கடன் விண்ணப்பம் போகணுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அந்த க சம்மந்தப்பட்ட வங்கிக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் வந்து சேர்ந்துடும். வந்ததுக்கப்புறம் நாங்கள் பார்க்குறது மெயினாக அவங்களுடைய சிபில் ஸ்கோர் தான் பார்க்குறாங்க. அதில் நார்மலாக எல்லாருக்குமே வந்து மினிமம் எதிர்பார்க்குறது எழுநூறு. பட் இந்த ஸ்கீமில் அறுநூற்றி எண்பதுங்கிறது மத்திய அரசு வந்து நிர்ணயித்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ வழக்கமாக உள்ளதை விட கம்மியான சிபில் ஸ்கோர் இருந்தால் கூட அவங்களுக்கு இதில் எலிஜிபிலிட்டியில் வரும். அதுபோக அவங்களுக்கு எப்படி அதை பணம் கடன் வாங்குறாங்கன்னு எப்படி செலுத்துறது வாங்க அப்படிங்கிறதுக்குள்ள ரெக்கார்டு அவங்கக்கிட்ட இருக்கணும். அதை நாங்கள் பார்த்துக்குவோம். இதில் ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கடன் உதவி வழங்கும்பொழுது அதற்கான வட்டி விகிதமானது மிக மிக குறைவானது. ஏழு சதவீத வட்டியில் தான் நாங்கள் கொடுக்குறாங்க. எல்லா வங்கிகளும் ஏழு சதவீத வட்டியில் கொடுக்குறாங்க. இந்த இந்த ஸ்கீம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே எங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுத்து இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் இரண்டு லட்சம் வரைக்கும் ஏழு சதவீத வட்டியில் உங்களுக்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். இந்த வங்கி கடனை வந்து நீங்கள் பத்து வருடம் வரைக்கும் நீங்கள் திருப்பி செலுத்துவதற்குள்ள வாய்ப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். இது தவிர உங்களுடைய மானியமானது வந்து உங்களுக்கு மின்துறை சொன்ன மாதிரி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. அந்த மானியம் வந்து டைரெக்டாக நீங்கள் எந்த கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த கடனுக்கு வர வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு இன்னமும் வட்டி குறைஞ்சிரும். அவங்க கட்டக்கூடிய தொகையானது இன்னும் குறைஞ்சிரும் உங்களுக்கு. அதனால் இந்த ஸ்கீம் மூலமாக தனிப்பட்ட நபர்களும் வாங்கிக்கலாம். அது அது மட்டும் இல்லாமல் ஹோம் லோன் வாங்கியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் இந்த கடனை வாங்குறதுக்கு க சேர்ந்த மாதிரியான கடன் உதவி வழங்குவதற்கும் வழிவகை செஞ்சுருக்கிறாங்க. அதில் நீங்கள் இரண்டு லட்சத்துக்கு மேலே கடன் வாங்கலாமா அப்படின்னா அதுக்கும் கடன் வாங்குவதற்கு வழி இருக்குது. ஆறு லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்க கொடுக்கறதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
சார், இப்போ இந்த கமர்ஷியல் சர்வீ சர்வீஸ் வச்சுருக்கவங்க வந்து லோ அவங்களுக்கு மானியம்லாம் கிடைக்காது. அவங்களுக்கும் இந்த லோனில் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கும்? அதே ஏழு பெர்சன்ட் தானே? அவங்களுக்கு வட்டி விகிதம் மாறுதுங்களா?
கமர்ஷியல் கன்சம்ஷன் பண்ணுறவங்களுக்கு அவங்க அவங்களுடைய சிபில் ஸ்கோரை வச்சு இது எம்எஸ்எம்இ திட்டத்தின் கீழே வந்து அவங்களுக்கு கடன் உதவி வழங்குவதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அவங்களுடைய சிபில் ஸ்கோர் என்ன, அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டோட ஸ்ட்ரென்த், ஒவ்வொருத்தருக்கும் ரேட்டிங் போட்டிருப்பாங்க. அதை பொறுத்து கடனுக்கான வட்டி விகிதம் மாறுபடும். ஒவ்வொரு வங்கிக்கான வட்டி திட்டங்கள் வந்து அந்த எந்த ஸ்கீமில் அவங்கள ஃபிட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வட்டி விகிதங்கள் மாறும். இது மிகச்சிறந்த வட்டின்னு எடுத்துக்கிட்டால் ஒன்பது சதவீதத்திலிருந்து உங்களுக்கு வட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஒன்பது சதவீதத்துலேருந்து கட்ட வேண்டியிருக்கும் அவங்களுக்கு. இவங்களுக்கு மானியம் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு rate of unit per rate கா காஸ்ட்டே வந்து நிறைய இருக்கிறதுனால கவர்மெண்ட் வந்து இதில் மானியம்ங்கிறத அவங்களுக்கு அறிமுகப்படுத்தலை. ஆனால் அவங்களுக்கு மின் கட்டணம் சேமிப்பானது வந்து கணக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நிறைய பணம் அவங்க மிச்சப்படுத்த முடியும். இந்த இலவச ஐ மீன் மி சூரியகர் திட்டத்தின் கீழே அவங்க போட்டாங்கன்னா, சோலார் பிளான் போட்டாங்கன்னா அவங்களுக்கான மின் சேமிப்பு வந்து மிக அதிக அளவில் இருக்கும். ஸோ நீங்கள் அவங்களுக்கான வட்டி விகிதம் சற்றே கூட இருந்தால் கூட அந்த மின் கட்டண அவங்க செலுத்துகிற தொகையை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க.
சார், இப்போ வீடு பார்த்தீங்கன்னா வந்து குடும்ப தலைவி பேரில் இருக்கும், அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து நீங்கள் எந்த மாதிரி அளவுகோல் வச்சு அவங்களுக்கு அந்த லோன் கொடுப்பீங்க? ஏன்னா வந்து அவங்க வந்து வீட்டு அவங்க வேலைக்கு போக மாட்டாங்க, அவங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் இருக்காது. ஏன்னா சர்வீஸ் வந்து அவங்க பேரில் இருக்கிறதுனால இல்லை அவங்க இப்போ சோலார் வந்து பேனல் அப்ளை பண்ணுறது அவங்க பேரில் தான் அப்ளை பண்ணுவாங்க. அப்போ வந்து உங்களுடைய அப்ரோச் அந்த லோனுக்கு வந்து அவங்க எப்படி அப்ரோச் பண்ணி உங்கள்கிட்ட வாங்க முடியும்?
இதில் அவங்களுக்கான புது முதன்முறையாக கடன் வாங்குறவங்களா இருந்தால் நியூ டு கஸ்டமருக்கு வந்து சிபில் ஸ்கோருங்கிறது நாங்கள் பார்க்குறது இல்லை. அவங்களுடைய குடும்பத்தினுடைய வருமானம் என்னது இருக்கோ அதை பேஸாக வச்சு அளவுகோலாக வச்சு நாங்கள் கொடுக்கலாம். இதில் இதில் அவங்களுக்கு சிபில் ஸ்கோருங்கிறது பார்க்க மாட்டாங்க. புதுசாக இது வரைக்கும் கடனே வாங்காதவங்க வந்து அப்ரோச் பண்ணலாமா அப்படின்னா அவங்களும் அப்ரோச் பண்ணலாம். அவங்களுக்கு இந்த சிபில் ஸ்கோருங்கிறது வந்து அப்ளை ஆகாது. ஆனால் அவங்களுடைய மற்ற பணம் கடன் செலுத்துவதற்கான அவங்களுடைய திறன் எப்படி இருக்குதுங்கிறத பரிசோதித்துட்டு அவங்களுக்கு வழங்கக்கூடிய ஏற்பாடுகள் செய்துக்கலாம்.
இல்லை சார், இப்போ குடும்ப தலைவி வந்து வேலைக்கு போகலன்னா அவங்க ஹஸ்பண்டை பேஸ் பண்ணி கொடுப்பீங்க.
ஹஸ்பண்ட் ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம். ஹஸ்பண்டோ அல்லது பெற்றோரோ அல்லது குழந்தைகளோ யாராவது ஒருத்தருடைய வருமானத்தை அடிப்படையாக வச்சு நாங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு.
ரொம்ப நன்றி சார், தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இந்த சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் இந்த வா அரிய வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுடைய மின் கட்டண சுமையை குறைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ளலாம்.